பெரியார் முகத்திரை கிழிந்தது இணையத்தில் வைரலாகும் காணொலியை பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை பெரியார் அப்படின்னு அழைப்பது கூட தவறு, பெரியார் அப்படின்னு சொல்றவர் மிகவும் சிறியார் அப்படிங்கிற மாதிரி தான் அவரது வாழ்நாட்கள்ல நடந்திருக்கிறாரு. குறிப்பாக மொழி ரீதியான விஷயங்கள்ல அவர் மிகவும் தமிழர்களை இழிவுபடுத்தியிருக்கிறார் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசும்போது மிகப்பெரிய புனித பிம்பம் கட்டி வைத்திருந்த அந்த நபரை ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக உடைத்து தள்ளுவது போல பல வேலைகளை பார்த்து முடித்து விட்டார். அதன் பிறகு இதுவரைக்கும் யாரும் அவரை பெருமளவுக்கு யாரும் கொண்டாடுவதோ பேசுவதோ அப்படிங்கிறதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, எதிரில் இருப்பது, கேள்விகளை கேட்பது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அப்படிங்கிறதாலே பலருக்கும் ஒரு அச்சம் இருக்கு. இந்த நேரத்துல சமீபத்துல ஒரு காணொளி வைரலா பரப்பிட்டு இருக்காங்க இணையத்துல. அந்த காணொளியில பெரியாருடன் இருந்த ஒரு பெரியவர் அவரது வாழ்நாள்ல பெரியாரை சந்திக்க வரைக்கும் அவர் சாதி பார்க்கக்கூடிய நபர் தான். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சாதி ஒழிப்பு அது எல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் பேச்சளவுல இருக்கும், குறிப்பாக மேடை அளவுல இருக்குமே தவிர அவர் சாதி பார்க்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா அவங்க நபர்கள்னா யாருங்கிறத இந்த காணொலி பார்க்கிறவர்களை எல்லாருக்குமே புரிந்து கொள்ள அளவுக்கு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் தேசிய உறவுகளுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் தான் இருக்கும். அவர்களை மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னா இல்ல இல்ல வேணாம், அவங்கெல்லாம் கொடுக்க வேணாம், இவங்களுக்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பதவி கொடுப்பதின் முதற்கொண்டு சரியாக புரிந்து அவர்களுக்கு தேவையான ஆட்களை நிறுத்துவார்களாம். நம்ம ஆட்கள், அதாவது தமிழர்கள்ல இருக்கக்கூடிய தமிழ் சாதி சார்ந்த நபர்கள் அங்கு வரும்போது அவர்களுக்கு அந்த அளவுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாது, பேசுவதற்கே முன்னுரிமை அளிக்கப்படாது. நம்முடைய தலைவர்களது பெயர்கள் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் பெருசா இருக்கு அப்படின்னா அதை பெருமைப்படுத்தி பேசவும் மாட்டார்கள். அந்த மாதிரியான விஷயமும் செய்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு நேரடியாக கூட இருந்த சாட்சியாகவே அந்த பெரியவர் பேசிய காணொலி தற்போது இணையத்துல வைரலாக பரவி இருக்கு. அந்த காணொலியை காண விரும்புறவங்க நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணீங்கன்னா அவர் பேசிய அந்த காணொலியே இருக்கிறது. அதை பாருங்க. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.